மகாதேவர் திருவடி சரணம். மகா குருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, நமசிவய மந்திரத்தோட மகா சக்தியை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ ஒரு அஞ்சு இது பார்ப்போம். இப்போ பார்க்குறது உடல் உணர்வு, அடுத்தது ஐந்தொழில், அதுக்கு அடுத்தது இதுக்குண்டான ரத்தினம், அதுக்கு அடுத்தது இதுக்குண்டான கடவுள், இதுக்குண்டான என்னென்ன மூலம் அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? இப்போ உடல் உணர்வு, உடல் உணர்வில் நாக்குண்டான உணர்வு உணர்வு வந்து எலும்பு, மாக்குண்டான உணர்வு வேர்வை, ஷீக்குண்டான உணர்வு பசி, வாக்குண்டான உணர்வு உசும்பல், யாக்குண்டான உணர்வு பயம். சரிங்களா? அடுத்தது அஞ்சொழில் என்னென்னா ஐந்தொழில். நாக்குண்டான தொழில் படைத்தல், மாக்குண்டான தொழில் காத்தல், சீக்குண்டான தொழில் அழித்தல், வாக்குண்டான தொழில் மறைத்தல், யாக்குண்டான தொழில் தொழில் வந்து அருளல். சரிங்களா? அடுத்தது இதுக்குண்டான கடவுள். நாக்குண்டான கடவுள் சிவன், மாக்குண்டான கடவுள் திருமால், ஷீக்குண்டான கடவுள் சூரியன், வாக்குண்டான கடவுள் கணேசன், யாக்குண்டான கடவுள் அம்பிகை. சரிங்களா? அடுத்தது இதுக்குண்டான மூலம். நாக்குண்டான மூலம் சிவமூலம், மாக்குண்டான மூலம் சிவசக்தி மூலம், ஷீக்குண்டான மூலம் சக்தி மூலம், வாக்குண்டான மூலம் நாதம் இந்து, இந்த இரண்டும் சேர்ந்தது. சரிங்களா? யாக்குண்டான மூலம் நாதம் ஏகவஸ்து. சரிங்களா? இந்த மாதிரி இந்த நமசிவய மகாமந்திரத்தில் எண்ணிலடங்காத சக்திகளும் நம்ம சொல்ல வார்த்தைகளற்ற மிகப்பெரிய ஒரு சக்திகள் இருக்குது. இதை நம்ம இந்த அண்டத்தில் இருக்கிறது நம்மளோட பிண்டத்துலேயும் இருக்குன்னு நம்ம குருநாதர் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதோட மந்திரத்தை நம்ம இமை பொழுதும் நீங்காமல் உச்சரிச்சுட்டே இருக்கணும். இந்த மாதிரி உச்சரிச்சுட்டே இருந்தோமா இதோட சக்திகள் ரொம்ப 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 அதிகம். சரிங்களா? நீங்கள் கிரிவலம் திருவண்ணாமலைக்கு போனீங்களா கூட அங்கே வந்து இந்த மகாமந்திரத்தை உங்களோட இடைவிடாமல் ஒரு ஒரு நிமிஷமும் இமை பொழுதும் நம் நெஞ்சில் நீங்காமல் அவர் வாழணும். சரிங்களா? இது அதிரகசியமான மந்திரம். உங்கள் வாழ்நாளையே இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டே இருந்தீங்களா மாற்றும். சரிங்களா? தூங்குறப்ப, எந்திரிக்கிறப்ப, நடக்கிறப்ப எல்லாம் இமை பொழுதும் நீங்காமல் இந்த மந்திரத்தை உச்சரித்து நீங்கள் பயன்படணும்னு ஒரு நல்ல நோக்கத்தோடு சொல்கிறேன். இந்த மகாமந்திரத்தை இந்த உலகமே போற்றணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு சொல்கிறேன். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவய.